லொகேஷன் பார்த்தேன்.
நான் வந்துட்டு அப்ப லேக் தான் ஆகும்.
ஜி எனக்கு அந்த இது மட்டும் சொல்லுங்க ஜி.
நானே
இந்த கண்ட்ரோல் இந்த கிராபிக்ஸ்ல
ம்
நான் ஸ்டாண்டர்ட் ஸ்கிரீன் இருக்குல்ல, அது ஜீரோல வச்சிருக்கீங்களா ஃபுல்லா வச்சிருக்கீங்களா?
அது எத்தனை வருஷம் என்னாச்சு நமக்கு இப்ப?
ம் என் நண்பா இனிமேல் இங்கே இருக்கா நண்பா?
இல்ல ஜி, அந்த
கத்தி எடுத்தியா ஒரே சொருவு. இதான் முதல்ல நல்லா சர்வே பண்ணேன்.
சொல்லுங்க.
ஒழுங்கா இங்கே ஆடு.
இறங்கிட்டாங்க நண்பா. ஒரு கண்ணு என்ன கொடுத்துரு. ஏய் ஒரு கண்ணு என்ன குடுறா ஜா.
இறங்கிட்டாங்களா?
ஆய் ரெண்டு கண்ணே எடுத்துட்டு போற.
ஏய் என்னடா இப்ப அடிச்சிட்டு இருக்கோம் கேக்குதா? ஏய் அதுல இருபது ரவுண்ட்ஸ் தான் இருக்கு. என்னடா
நீ கண்ணை மட்டும் எடுத்துட்டு போற, புல்லட்டை எடுத்துட்டு போற, அப்புறம் எப்படி இருக்கும்?
இறங்கிட்டானா அப்புறம் புல்லட் எடுத்துட்டா இருப்பாங்க. இருக்கிற புல்லட் அடிச்சுக்க முடியும்.
யாருமே இல்ல ஜி.
அதான்டா எங்களோட ட்ரிக்ஸ். ம்
ஏய் இங்கே ஆல்ரெடி
Watch out!
ஆப்போசிட்ல
சமாளிச்சிருக்கியா?
Watch out!
வரணுமா
வரணும். இங்கே இங்கே இங்கே
வரணுமா? எதுக்கு நாங்க சாகுறதுக்கா?
Watch out!
வா நண்பா.
மேல இருக்கானோ?
நேடு போட்டிருக்கேன்பா.
சரி ஓகே நண்பா.
ஏய் உள்ள போதா நேடு போட்டிருக்கேன், உள்ள போகாத நேடு போட்டிருக்கு.
ஐயோ வாங்கயா.
ஏய் என்னையா?
ஒருத்தன் தான் இருக்கேன், ஒருத்தன் தான் இருக்கேன்.
அடிச்சு அடிச்சேன்.
முடிச்சு விடுங்க, முடிச்சு விடுங்க.
ஜி ஃபர்ஸ்ட் எய்ட் வேணும் ஜி. ஒன் ஹெச்பில இருக்கேன். எவனா ஃபூ ஊதுனாலே செத்துருவேன் ஜி.
இந்தாங்க ஜி,
ஜி நான் போறேன் ஜி. ஜி கீழே கீழே போறேன் ஜி.
இந்தா இருக்கு G.
I got supplies.
First aid அங்கே இடக்கு இங்கே வந்து முட்டிட்டு இருக்கீங்களே சூத்த.
ம்
அப்படி கட்டிட்டு ஒன்று வச்சிருக்கேன். சரி வாங்க, ஒன்னா போனா அடிக்கலாம்.
ஓகே.
ஆ போமே.
சரி உங்க சிக்ஸஸ் கடைக்கு போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
எந்த பறக்கும் எந்திரம் இருக்கு?
I got supplies.
எடுத்துட்டேன்.
ஆ ரெடி. ஏ வாங்க அப்படியே போவாங்க, சண்டை போடுறாங்க பாரு. வரீங்களா? நான் நிற்கிறேன்
போனன்பா. பாட்டா ஆளா பாட்டா.
நண்பா. இங்கே இங்கே ஆளுதான் நண்பா.
ஏன் முஞ்சால எங்கிட்ட இருந்து அடிக்கிறாங்க?
ஏய் எங்க அடிக்கிறான்?
ஜஸ்ட் மிஸ்ஸா.
பரவாயில்ல, முன்னாடி தான் நான் போனேன், என்ன அடிக்காம உன்னை அடிச்சிட்டாங்க.
ஆ அதான் நண்பா அவங்களோட இது, அதான்டா அவங்களோட டாக்டிஸு.
நாக்கு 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 வாங்க. நாக்கு நாக்கு வாங்க. நாக்கு நாக்கு.
ஆ இங்க இங்க இருக்கா ஜி. ஜி
போச்சு.
அஜிஜோ போச்சுடா டே.
மலை மேல மலை மேல மலை மேல மலை மேல மலை மேல.
அங்க இருங்க, அங்க இருங்க, அங்க இருங்க, அங்க இருங்க, அங்க இருங்க, அங்க வாங்க, அங்க வாங்க, அங்க.
எதுங்க ஜி?
நண்பா இங்கே இருக்கேன் நண்பா, மலை மேலே.
மலை மேல, மலை மேல.
Watch out!
பக்கத்துல வச்சிருக்கேன் G.
Marked a location.
சரிப்பா, தூக்கி தூக்கி சமாளிச்சுக்கிட்டு நீ ஏன் நம்ம திரும்ப
இருங்க ஜி, கவர் தெரியல ஜி.
நண்பா அவன் அடிச்சான் நண்பா, நீ ஹீல் போடுறதுக்கு முன்னாடி மேலே மலை மேலே இருக்கேன் பாரு நண்பா.
நாக்காயிட்ட?
நான் மார்க் பண்ணிருக்க இடத்துல
ஜி
Watch out!
பக்கத்துல வச்சிருக்கேன் ஜி.
தெரியல நண்பா, நீங்க வர முடியுமா?
வர முடியாது நண்பா.
இரு நண்பா, ஸ்மோக் போடுறேன் உனக்கு.
Watch out!
வா ஸ்மோக் போடு கரெக்டு. ஏ நண்பா என் பின்னாடி ஒருத்தன் வந்துட்டான் நண்பா.
ஏய் மலையில நாக்கு, மலையில நாக்கு, மலையில நாக்கு, நாக்கு, மலை நாக்கு, மலையில நாக்கு, மலையில நாக்கு, மலை நாக்கு, மலை மலை நாக்கு.
மலை நாக்கா? சரி ஓகே ஓகே ஓகே. இங்கிட்டு வந்து நண்பா, இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு, இப்போ வந்துரு.
ஸ்மோக் போட கவர் இங்கிட்டு
வேணாம்டா, அங்கிட்டு ஒரு ஆள்
நான் நான் தூக்குறேன், நான்
வாங்க.
ராஜா, ஜலால் கிட்ட ஆளு.
தூக்குறேன், ஜலா ஜலா பண்ண தூக்குறேன்,
இங்கிட்டு நான் மார்க்
Watch out!
நான் தூக்குறேன்.
பண்ணி இடத்த ஆளு.
முன்னாடி போனா டேஞ்சர்,
நாக்கு இங்க ஒருத்தன் நாக்கு, மேல உள்ள ஒரு நாக்கு,
சரி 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 சரி. வரான் பாரு, வரான் பாரு இங்கிட்டு.
நாக்கனா போய் கிளியர் பண்ணுவாங்க.
இந்த வரான் பாரு, சொன்னேன்ல. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
போனே
நாக்கு நாக்கு, அவன் நாக்கு, அவன் நாக்கு.
சூப்பரா ஜலால் சூப்பரா ஆடுறான்டா இன்னைக்கு, என்னன்னு தெரியல.
மொத்தமா வச்சிட்டான்டா எங்களை. ம், இன்னைக்கு ஜலாலோட காலந்தேன்.
ஜி உள்ள வாங்க ஜி.
ஆ
இந்த இருங்க ஜி, ஹீல் பண்ணிக்கங்க ஜி.
அடங்கொய்யால.
Help!
ஏ
ஐயோ, ஏன் எங்கிட்டு
ஆய்
போவேன். எங்கண்ணே
வெயிட் பண்ணுடா, வெயிட் பண்றா, போகாதடா.
எங்கண்ணே
வரான் பாரு, நேரா வரான் பாரு,
தெரியலையே, எங்கிட்ட இருந்து அடிச்சானே தெரியலையே.
எங்கடா
நேரா
ஜி வரான்
போனேன்?
வரான்டா.
முன்னாடி போனா டேஞ்சர்,
வராங்க, வெளில வரான்.
அட்றா அவனை. போச்சுடா.
Help!
ஏய் ரவுண்ட்ஸ் டைமிங் மிஸ்ரா. ஏ எனக்கு லாக் ஆயிடுச்சுடா.
ஜம்ப்லாம் பண்ணு.
வந்து ஓடி வந்துட்டாங்கப்பா.
ரெண்டு பேரும் என்னை காசு பண்ணி தட தடன்னு ஓடிட்டு இருக்காங்க.
கருத்து கொஞ்சம் வந்தா அவன் தூக்கலாமா?
வெளியில தான் சுத்துறாங்க.
உங்களை பார்த்தாங்க இல்லையாங்க அதை சொல்லுங்க.
வேணாம் வேணாம், முடிச்சிருவாங்க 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 முடிச்சிருவாங்க.
இல்லை இல்லை வரேன்டா. ஏ வரோம் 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 ஜி வரோம் ஜி வரோம் ஜி வரோம் ஜி. நீங்கள் தான் இருக்கீங்களே. ஐயோ எங்கேயோ குதிச்சிட்டேன்.
முன்னாடி
ரெண்டு பேர் இருக்காங்க.
அட கருமமே.
போனா டேஞ்சர்.
இருட்டு
நீ ஏன் நண்பா, நானாவது அங்கிட்டு போயிருப்பேன் நண்பா.
நண்பா நண்பா.
ஜூசன் ஜி வராங்க. அங்கே இருந்துக்கங்க வரையிலே நான் செத்துருவேன்.
ம் ம்
சீ வந்து கொண்டு விட்டீங்களே ஜி.
ஐயோ
வந்து மாட்டிக்கிட்டீங்க.
ஐயோ எனக்கு என்ன எங்க போறீங்க?
அங்கேயே போயிட்டாங்க ஜி சண்டைக்கு
நண்பா இரு நண்பா.
Help!
ஐயோ ஐயோ.
போட்டாங்க.
முடிச்சான் நண்பா. ஒரு ஒரு மில்லி செகண்ட் நண்பா, ஒரு மில்லி செகண்ட் வந்தா காலத்து முடிஞ்சு தூக்கியிருப்பேன்.
ஏ ராஜா அவசரப்பட்டு அங்கிட்டு குதிச்சிட்டேன்டா.
உன் பேச்சு கேட்டுதான் நண்பா. நீ
ஆமாம் நண்பா.
வாழ்க்கை ஒரு வட்டம் ஜி.
நீ இங்க வர்ற மாதிரி சொன்ன, நான் இங்க வந்தேன்.
ஐயோ
Help!
முடிச்சு விட்டாங்க.
வா,
அடுத்து
நல்லா அடிச்சான் பாரு, சூப்பரா.
பெட்டி
யாரா இருந்தாலும் டக்குன்னு
ரெண்டு பேர்த்த
போடப்பட்டாயா?
வந்துருங்க.
கொண்டடா.
Your teammates can still recall you.
ஜலால் mass பண்ணுறான்டா டேய்.
போட்டு விடு, போட்டு விடு.
ஆ இந்த கேமை கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும்னு நினைப்பானே. அப்லோட் பண்ணுறேன் அப்லோட் பண்ணுறேன்.
கார்டு போடலன்னு ஒரே வெயிட்டை முடிச்சு விட்டுருவியா நீ?
I'm recalling a teammate.
அப்படி பண்ண மாட்டேன்
Please recall me.
தம்பி. தப்பிச்சு வந்துட்டுனா வந்துரு சொல்லிட்டேன்.
Thanks.
போய் தூக்க போகாதா?
இதுக்கு மேலே உனக்கு அங்கே எனக்குள்ள இருக்கிறது வேஸ்ட்டு.
வந்துடும் வந்துடும் வந்துடும்.
இந்தா ரெண்டு பேர்த்த கொண்டுட்டு வாங்க.
இங்க ஆள் இருக்காங்களா ஜி?
இருப்பாங்கல்ல நண்பா. கடைசி ரெண்டு நானு, க கடைசி ரெண்டு நாள் நீ முதல் ரெண்டு.
தெரியல ஜி. எனிமியை பிரிச்சுக்கிட்டா பரவாயில்ல.
அதானே
ஐயோ வந்துட்டாங்களே.
நண்பா, அடுத்த மாதிரி செராங்கில் போகணும் நண்பா.
நண்பா ஆமாம் நண்பா, வந்துட்டாங்களா? அங்கே தானே வந்தாங்க. செத்துட்டு வா. ஒன்றுமில்ல. தமிழ்ஜி வேறு இங்கிட்ட வந்துடுவார். உன்னை ரீகால்லாம் பண்ண முடியாது. ஏமாவா
வந்துட்டேன்.
ஏ
என்ன ரீகால் பண்ண முடியாதுன்றியா?
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம், சீக்கிரம் முடிக்கிறதா முடிச்சிடுவாங்க.
சீக்கிரம் முடிகிறதா முடிஞ்சிட்டு வான்னு சொல்லுங்க ஜி.
ஜி ஜி அவ்வளோதான் ஜி வந்து.
சீக்கிரம் முடிகிறதா முடிஞ்சிட்டு வா.
நாங்க ஜோனே, நீங்க தான் சாக போறீங்க. ஜோனுக்குள்ள இருக்கீங்க, நான் ஜோனுக்குள்ள போயிட்டேன் முதல்ல.
என்ன பண்ண கையிலேருந்து எடுக்க மாட்டுற? என்னடா அது லாக்கா என்ன கருமடா? எட்டு
ஐயோ அவங்க ஊரே இருக்கான் எப்பா இங்க.
Help!
ஐயோ அம்மா பொழந்துட்டாங்க
ஐயோ குளோவால போட்டாங்க
ஏய் ஜலாலு, உன்னைய வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
அதே ஆல்ரெடி
ஜி, அடி பொழந்துட்டாங்க ஜி. ஸ்குவாட் இருக்கு.
ஹெல்த்த பாரு,
நண்பா.
நண்பா.
நண்பா
ஆ கீழே வச்சிரு.
இன்னும் ஃபில்ஃபில் ஆகலையா நீ?
நான் ஃபுல்
அடி அடி இன்னும் அடி.
I'm recalling a
full full ஆறேன்.
மேட்ச்
என்ன சுமையா?
teammate.
ரொம்ப வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருக்கு.
மிளகு பழம் அதை கூட அப்படி.
Thanks.
கள்ளிப்பாலை கொடுங்க.
நண்பா இங்கே வந்தேண்ணா.
ஜி ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுங்க ஜி, வந்துகிட்டு இருக்கேன்.
வா நண்பா போலாம்
நண்பா இங்கே நாலு பேர் வாங்க நண்பா. இங்கே லூட் நாலு பேருக்கு தேவையான லூட் இருக்கு நண்பா. இங்கே வா நண்பா. வேமா வேமா வாழணும் நண்பா.
நண்பா.
ஏ வா போ ஜோனுக்கு.
ஜோனுக்கு போலாம் நண்பா. ஜோன் ரொம்ப சுருங்கிருச்சு நண்பா. நான் போயிடுறேன் நண்பா. நீ பறந்தேன்னா வா. நான் பறக்கிறேன்னா இல்ல.
ஐயோ பறக்கிறேன் பறக்கிறேன் வா, பறந்து வரேன் வா. போ போ போ.
நன்றி.
சரி நான் ஜலால்கிட்ட போறேன்.
ஜி ஜி என்னைய கூட்டு போங்க ஜி.
ஆள் இருக்காங்க,
வரேன் ஜி, வரேன் ஜி, வாங்க ஜி.
என்னையும் கூட்டு போயிருங்க. ஐஎஸ்ஏ இல்லைன்ட்டோம்.
டூ சீட் ஒன்றுமே என்று உள்ளது.
செத்து போயிருவேன் போலயே.
இது போய் சேர்ந்துச்சுன்னா இது போய் சேர்ந்துச்சுன்னா ஆளுதான்.
கண்டிப்பா.
ஜலாலு வண்டி சீட்ல
ஜி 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 செத்து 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 போயிருந்தா டேய், நான் செத்து போயிருந்தேன் நண்பா.
எங்கிட்ட தான் ஜலால் அடிச்சு கொண்டாங்க. அங்கே போய் நம்ம செத்து போய் அப்புறம்
வந்துடுறா நண்பா, எனக்கிட்ட எனக்கு கொஞ்சம் வாடா நண்பா.
ஜி அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் போடுங்க ஜி.
வர முடியாது நண்பா, நானே போயிட்டு இருக்கேன் நண்பா.
நண்பா பறந்து வந்து இருக்கேன், ஃபர்ஸ்ட் எய்ட் இல்லை நண்பா. நண்பா என் சாவுக்கு நீயா தான் நண்பா காரணமாக இருப்ப.
ஏய் இந்த வண்டி எடுப்போம் ஜி. எதுக்கு நான் உன்ட்ட வண்டியை கொண்டாந்து அரை மணி நேரம் நிப்பாட்டி வச்சுட்டு இருந்தேன், நீ வரல.
மூச்சு நண்பா, இன்னும் எவ்வளோ தூரம்டா இருக்கு? டேய் நண்பா செத்துருவேன் நண்பா. ஒன்றுமே இல்லை, ஒரு பேண்டேஜ் மயிறு எதுவுமே இல்லை நண்பா. ஏ ஏதாவது ஏதாவது கொடுங்கடா.
இங்க வா, இங்க வா, பில்டிங் பின்னாடி வா.
அதான் அவன்கிட்ட போ.
இரு இரு, பேண்டேஜ் ஊசி ஊசி இருக்கு, ஊசி இருக்கு.
ம். டேய் டேய் வாடா.
ஏ ஐயோ வாடா வாடா வாடா.
செத்துட்டேன் செத்துட்டேன்.
தூக்குங்க.
பேஷண்ட்டை தூக்குங்கடா.
ஆமா, எல்லாம் சாக போகிறோம்.
அள்ளி வண்டியில போட்டு வாங்க ஜி.
ஊசி போட்டுறேன் டக்குனு, என்ஜின் ஊசி
இந்தா
அண்ணே ஃபர்ஸ்ட் இருந்தா
போட்டுறேன்.
தூக்கிட்டு.
வெயிட் பண்ணுங்க, என்ஜின் ஊசி போட்டுறேன்.
எனக்கும் கொடுங்க, ஃபர்ஸ்ட் இல்லை.
சரி உனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு போட்டுக்கங்க இங்க.
ம் போ போ போ.
இதுக்கு மேலே யாருக்கும் தாங்காது, எல்லாரும் ஃபர்ஸ்ட் எய்டு போட்டு வண்டியில இருங்க.
ஓகே போங்க, போயிருங்க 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 போயிருங்க, போய்கிட்டே இருங்க.
வா, தயவு செஞ்சு வந்துரு.
ஜி வா.
இன்னொரு ஆளு.
ஆனா லூட்டை கொஞ்சம் சாயத்து முடிங்கப்பா.
கார்த்தம் நீ வரவே இல்லையா?
ஜி நான் இங்க இருக்கேன்.
அவர்லாம் அங்க தெரியுதுங்க,
நான் எதுக்கே வரணும்?
எப்ப ஜி
நான் நான் ஃபர்ஸ்ட் எய்டே இல்ல.
தெளிவா இருக்காப்புல.
ஃபர்ஸ்ட் எய்டே இல்லன்னு தான் நான் இதுல வந்தேன். வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க, அடுத்த ஜோன் ஸ்டார்ட் ஆகுது.
எங்களோட நீ கார்ல வந்தீங்க? நான் தான் ஜி ஓட்டிட்டு வந்தேன். என்னங்க அது ஒரே ஆச்சரியமா இருக்கு.
நீங்க மட்டும் ஓட்டு போனீங்க ஜி, ஓட்டு வரல.
அப்ப நீங்க எங்க போனீங்க?
நான் ரொம்ப நேரமா உங்க கூடயே வரல ஜி.
ம்
என் முன்னாடி ஒருத்தன் வர்றேன்.
ஏ ஓடா முன்னாடி ஒருத்தன்
ஜி என்னை ஏத்திட்டு போங்க ஜி.
போடு போடு போடு, போயிட்டே இரு
என்ன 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 எடுத்துக்கோங்க,
வாங்க போலாம்.
போயிட்டே இரு போயிட்டே இரு. ஏண்டா
எடுத்துக்க எடுத்துக்கோ.
அடே
அவன்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் எய்டு எல்லாமே எடுக்கணும்டா.
அட பாவிகளா.
ஹெல்த் இல்லையா
எனக்கு எதுவும் ஃபர்ஸ்ட் எய்ட் இருக்கா?
போங்கண்ணே போங்கண்ணே வாங்க போங்க.
அவன்கிட்ட?
ஜி ஜி வாங்க வாங்க ஜி, இங்கே வைக்கிறேன் ஜி, வண்டியில் வைக்கிறேன் ஜி, வாங்க ஜி.
கார்த்தம் ஜி நான் செத்து போயிருவேன் அப்புறம்.
போலாம் போலாம் போலாம்.
ஜி ஃபர்ஸ்ட் எய்டு ஒன்று இதில் வைக்கிறேன் ஜி.
ம் அவரெல்லாம் எடுத்தாரா? வைடா வேணா எடுத்துக்கிறேன்டா.
ஏ பின்னாடி ஒருத்தன் ஒடியாரான் பாரு,
வச்சுட்டு வச்சுட்டு வச்சுட்டு
ம் ம்
வந்துட்டானே.
பின்னாடி ஒருத்தன் ஒடியாரன் பாரு சொன்னா அதை யாரையும் பார்க்க மாட்டேங்கிறீங்க.
ஐயோ
போச்சு, எல்லாத்தையும் அடிக்கிறேன் டே.
ஐயோ நாசமா போச்சு.
நம்ம ரூட் வைட்டீங்க தான் நண்பா நம்ம.
ஆமா, லூட்டு தேவையில்லாம அடிச்சு வேஸ்ட் ஆயிடுச்சு.
அந்த இதில் ஏன் இறங்குனீங்க
சே செத்து போயிட்டாரு ஜி, இறங்க வேணாம்.
ஜி? அங்கே ஏன் இறங்குனீங்க? இந்த லூட்டு ஒரு இடத்துல எடுக்கிறீங்க, தேவையில்லாம உள்ளே வந்திருக்கலான்றேன். ஒருத்தன் அடிச்சிங்களா முடிஞ்சு போச்சா, உள்ளே வந்துடணும். அந்த இடம் லிக்கு சுருங்கிடுச்சு.
ஆனா ஒருத்தன் அடிக்கல.